தமிழ்நாட்டில் குளித்தலை, அதாவது திருச்சி நாமக்கல் குளித்தலை மார்க்கத்திலே கருப்பத்தூரிலே உள்ள சிவாலயத்திற்கு தீர்க்க கண்ட நந்தீஸ்வரர் கண்டநாம யோக சித்தர் வழிபடும் அற்புதமான ஆலயத்திலே பிரதோஷ வாகனமான நந்தியம்பெருமான் பிரதோஷமூர்த்தி அங்கே புதிதாக தேவைப்படுகின்றது. மிகவும் பழமை அடைந்து விட்டபடியால் புதியதாக வாகனம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அடியார்கள் தங்களுடைய காணிக்கையை திருச்சி சுந்தர் அவருடைய ஜிபே நம்பர் உங்களுக்கு தெரியும், அவரை தொடர்பு கொண்டு உங்களுடைய காணிக்கையை உதவியை உடனடியாக செலுத்தினால் வருகின்ற வளர்பிறை ஆஷாட நவராத்திரி பிரதோஷத்தை நன்றாக செய்ய தீர்மானிக்கப்பட்டு விட்டது. நீங்கள் உதவி செய்வீர்கள் என்று வாத்தியார் கருணையால் உங்களை நம்புகின்றோம். நீங்களும் பங்கு பெற வேண்டும், இறையருளை பெற வேண்டும். ரிஷப வாகனம் கொடுத்தால் ஒவ்வொரு மனிதனும் இறைவனுக்கு அவர் அமர்ந்து செல்கின்ற, அவரை சுமந்து செல்கின்ற வாகனம் அளிப்பவர் அத்தனை பேருக்கும் நாம் செல்கின்ற வாகனம் நவீனமாக, புதுமையாக, அற்புதமாக அமையும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இரண்டாவது, குந்த இடமில்லை, இருக்க இடமில்லை, போக வழியில்லை என்று இயங்குகின்றவர்களுக்கு நல்வழி காட்டுகின்ற ரிஷபோ சர்க்கம் என்கின்ற ஒரு ஒவ்வொரு மனிதனும் ரிஷபத்தை காளையை கோயிலுக்கு தானமாக அளிப்பார்கள். இப்பொழுது அது விடுபட்டு விட்டது. அதனுடைய ஒரு பாகமாக, முக்கியமான பாகமாக இறைவனுக்கே அவரை சுமந்து செல்வதற்கு ரிஷப வாகனம் செய்ய ஏற்பாடு நடந்து வருவது நமது வாத்தியார் கருணை. அதற்கு நீங்கள் பங்கு பெறுவீர்கள் என்பது எனக்கு தெரியும். அதை இப்பொழுதிருந்து இன்றிலிருந்து நல்ல நேரம் பார்த்து இன்றிலிருந்து நீங்கள் ஆஷாட நவராத்திரியிலே அதை செய்து கொடுப்பீர்கள் என்று உங்களை மனமுருகி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். உடனடியாக திருச்சி கோபால்சாமி சுந்தர், நம்மளுடைய சுந்தருடைய ஜிபே நம்பருக்கு உடனடியாக அனுப்பி நீங்கள் இறைவனுடைய தீர்க்ககண்ட நந்தீஸ்வருடைய என்றென்றும் ஆசையை நீங்கள் பெற வேண்டும் என்று எனக்கு ஆசையாக இருக்கிறது. தொடர்பு கொண்டு உடனடியாக செய்வீர்கள் என்று எதிர்பார்க்கிறோம். எதுவும் என்னுடையதில் அனைத்தும் உடைய அருளால் அருணாச்சலம்.